அறநிலைத்துறை சார்பில் தஞ்சை மாவட்டத்தில் நிரந்தர மாத ஊதியமின்றி திருக்கோவில்களில் பணியாற்றி வரும் அறுநூத்தி இருபத்தாறு அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியர்கள், கிராம கோவில் பூசாரிகள் ஆகியோருக்கு தமிழக அரசின் corona நிவாரணமாக நான்காயிரம் ரூபாயும் பத்து கிலோ அரிசி மற்றும் பதினைந்து விதமான மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை இன்று கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரன் கோயில் வளாகத்தில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தினேஷ் பொன்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற எளிய விழாவில் அரசின் தலைமை கொறடா கோவி செழியன் பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை எம்பி சே ராமலிங்கம், கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க அன்பழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சை மாவட்டம் முழுவதும் நிரந்தர மாத ஊதியமின்றி அறுநூத்தி இருபத்தாறு அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியர்கள், கிராம கோவில் பூசாரிகள் ஆகியோர் பயனாளிகளாக தேர்வு செய்யப்பட்டு அவர்களில் முதற்கட்டமாக கும்பகோணம் கோட்டத்தில் உள்ள கும்பகோணம், பாபநாசம் மற்றும் திருவிடைமருதூர் வட்டாரத்துக்குட்பட்ட இருநூத்தி எண்பத்தேழு பயனாளிகளுக்கு அரசின் corona நிவாரணம் வழங்கும் விழா கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரன் கோயில் வளாகத்தில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் தலைமையில் எளிமையாக நடைபெற்றது.
Maya TV news செய்திகளுக்காக தஞ்சாவூரிலிருந்து விக்னேஷ்.